ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் பல பேர் இவங்க மேல அன்பாவும் பாசமாவும் இருந்தாலும், ஆனா இவங்க ஒருத்தர் மேல வச்ச அந்த அன்பு இவங்களுக்கு கிடைச்சதே இல்ல. இவங்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையானே தெரியலங்க. இப்படி காதல் கிடைக்கிற வழி ரொம்பவே கொடுமையானதுன்னு siragadikka aasai serial lead gomathi ரொம்பவே எமோஷனலா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுதான் சோசியல் மீடியால இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. siragadikka aasai serial மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பை பெற்றிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா முத்து மீனாக்கு இருக்க அந்த கெமிஸ்ட்ரி தான் சொல்லணும். அவங்கள ரொம்பவே கேஷுவலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு சொல்லியிருக்காங்க. அதுல மீனாவா நடிக்கிற gomathi Priya பத்தி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். gomathi Priya ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல ரொம்பவே எமோஷனலா அழுதுருக்காங்கன்னே சொல்லலாம்ங்க. வாமனன் படத்துல வர ஒரு பாட்டை ரீல்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா மிக அருகில் இருந்தாலும் தூரம் அது, அந்த பர்டிகுலர் லைனுக்கு அப்படியே ரொம்ப மனசொடைஞ்சு அழுதாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்த ஆக்டிங் மாதிரியே தெரிலங்க. அவங்க லைஃப்ல யாரையோ அவங்க மிஸ் பண்றாங்க, அதுக்கான வெளிப்பாடுதான் அந்த பாட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவங்களோட லைஃப்லயுமே பிளாக் டேஸ் எல்லாம் இருக்கு, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மாடலிங் பண்ணணும்னு தான் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க gomathi. ஆனா சீரியல் சான்ஸ் கிடைச்சதுமே நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மாடலிங் பண்ணா அவங்களுக்கு டைமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு இன்டர்வியூல அவங்களே சொல்லியிருக்காங்க. எனக்கு நீங்க கொடுக்குற இந்த லவ் அண்ட் சப்போர்ட் நான் படத்துல நடிக்கிறப்பவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மீனா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.